அன்பு வணக்கம் அனைவருக்கும். இந்த பதிவில் உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். விந்து விட்டவன் நொந்து கெட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் சொன்னாங்க அப்படின்றத வந்து இந்த பதிவில் பார்க்க போகிறீங்க. இந்த பதிவு முழுக்க முழுக்க ஆண்களுக்காக வந்துட்டு உருவாக்கப்பட்ட ஒரு பதிவு. இந்த பதிவை ஆண்கள் கண்டிப்பாக வந்து பாருங்கள். ஏன்னா வந்துட்டு ஆண்களின் ஆரோக்கியத்தை வந்துட்டு மனசில் வச்சுட்டு தான் வந்து இந்த வீடியோ போட்டிருக்கோம். இதில் வந்துட்டு எந்தவித பாலியலும் எந்தவித ஆபாசமும் நம்ம பேசலை, ஓகேங்களா? ஆபாசமும் பாலியலும் இதில் இல்லை. நம்ம சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆண்களின் ஆரோக்கியத்திற்காக பேசுறது, கரெக்டுங்களா? அதனால் வந்து இதில் எந்த ஒரு தவறான விஷயமும் நம்ம பேசலை. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து இது வந்துட்டு ஒரு டேபு டாபிக், இது வந்துட்டு ஒரு தேவையில்லாத விஷயம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பட் நான் என்ன சொல்கிறேன்னா வந்துட்டு இந்த டாபிக்ன்றது பார்த்தீங்கன்னா ஆண்களின் ஆரோக்கியத்திற்கு வந்து ரொம்ப ரொம்ப அவசியமான ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். இந்த டாப்பிக்கை ஒரு ஆண் வந்துட்டு இன்னொரு ஆணுக்கு வந்துட்டு ஆரோக்கியம் பற்றி பேசுகிறாங்கன்னு சொல்லும்போது அந்த டாப்பிக்கை பேசி ஆகணும். இதில் வந்து எந்த ஒரு ஆபாசமும் எந்த ஒரு பாலியலும் இல்லை. ஏன்னா வந்துட்டு நம்ம பிறந்து வந்துக்கிறதே பார்த்தீங்கன்னா விந்துல தான் பிறந்திருக்கோம். ஒரு விந்துவும் ஒரு கருமுட்டையும் இணைந்து தான் வந்துட்டு நம்ம இங்கே வந்திருக்கோம். ஓகே, அப்போ அந்த விந்துன்ற விஷயத்தை பற்றி புரிதல் இல்லாத ஒரு காரணத்துக்காக நம்ம என்ன பண்ணுறோம், அது வந்து தவறு, அது வந்து ஆபாசம், அதை வந்துட்டு அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம தப்பு தப்பு பேசுகிறோம். ஓகே, நம்ம வந்து டாபிக்குள்ளே வரலாம். விந்துன்ற விஷயம் மனிதனுடைய ஆரோக்கியத்திற்கும் மனிதனுடைய மன வலிமைக்கும் மனிதனுடைய முன்னேற்றத்திற்கும் மனிதனுடைய பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷனுக்கும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தாலும் தெரியாமல் இருந்தாலும் இன்றைய இளைஞர்கள், இன்றைய ஆண் சமுதாயம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த விந்துன்ற விஷயத்தை இழந்து இன்றைக்கி வந்துட்டு நிர்கதியாக நிற்கிறாங்க. அப்போது இந்த விந்துன்ற விஷயம் மனிதனுடைய ஆரோக்கியத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பேஸான ஒரு விஷயம், ஓகேங்களா? அடிப்படையான ஒரு விஷயம். இந்த விந்து விட்டவன் நொந்து கெட்டான் ஏன் அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஒன்ஸ் ஒரு ஆணின் உடலிலிருந்து விந்து என்பது வெளியே போயிடுச்சுன்னா, விந்து என்பது வீணாக்கப்படும் போது அவன் பார்த்தீங்கன்னா அடுத்த நிமிஷத்துலேருந்து அடுத்த செகண்ட்லேருந்து, that means வெளியே போன செகண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு செகண்டும் நொந்து நொந்து நூலாயிட்டு ரொம்ப ரொம்ப அவஸ்தைப்படுவான், ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவான். இது எப்படி சொல்லலாம்னா வந்து ஒரு ஆண் வந்துட்டு விந்து வெளியேற்றின பிறகு அவனுக்கு வந்துட்டு அந்த அனுபவபூர்வம் உணர்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் இந்த விஷயம் தெரியும். ஏன்னா வந்து இந்த விந்து தான் வந்துட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். இந்த இம்பார்ட்டண்ட்டான விஷயம் வந்துட்டு இந்த மனிதன், அதாவது இந்த ஆண் வந்துட்டு வீணாக்கிற காரணத்தால் வந்துட்டு நிறைய இழப்புகள் வருது. மன ரீதியான இழப்புகள், உடல் ரீதியான இழப்புகள், சமூகம் சார்ந்த இழப்புகள்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே போகலாம். அதனால் வந்து இந்த விந்துன்ற விஷயம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பட் இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு திருமணம் என்ற விஷயம் வந்துட்டு தள்ளி போகுது. அந்த மேரேஜ் என்ற விஷயம் தள்ளி போகிற காரணத்தாலையும் அவனுடைய எக்ஸ்பெக்டேஷன், நம்ம ஒரு வீடு கட்டணும், நம்ம ஒரு கார் வாங்கணும், நம்ம செட்டில் ஆகணும், நிறையா வந்துட்டு நம்மளுடைய லட்சியங்கள் இருக்கிற காரணத்தால் வந்துட்டு மேரேஜ் என்ற விஷயம் வந்து தள்ளி போட்டே போகிறாங்க. அப்படி தள்ளி போட்டே போகும்போது வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் வந்து அந்த திருமணம் அப்படின்ற விஷயம் நடந்தே தீரணும் அப்படின்னு வரும்போது இவங்க வேணும்னே ஸ்கிப் பண்ணுறாங்க.
இன்னும் வந்துட்டு போஸ்ட்போன் பண்ணுறாங்க. அப்படி போஸ்ட்போன் பண்ணும்போது அந்த ஆண் என்பவன் தன்னுடைய உடலுக்கு வந்துட்டு அந்த ஹார்மோன்களின் செயல்பாடு காரணமாக தன்னுடைய உடலுக்கு வந்துட்டு ஒரு பதில் சொல்லி ஆகணும், கரெக்டுங்களா? இது வந்து இயற்கை தான், இதில் வந்து எந்த ஒரு தவறான விஷயம் கிடையாது. ஆனால் இந்த வயிற்றுக்கு வந்து உணவு பசின்ற மாதிரி வந்துட்டு உடலுக்குன்றது உடல் பசி இருக்க தான் செய்யுது. அந்த உடல் பசி இருக்கிற காரணத்தால் தான் நம்மளே இன்றைக்கி வந்து பிறந்த வந்து பேசிகிட்டு இருக்கோம். அப்போது இந்த விந்துன்ற விஷயத்தை வந்து வீணாக்கும் போது ஒரு ஆண் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நொந்து கெட்டுருவான். சாதாரணமாக கெட மாட்டான், நொந்து கெடுவான். ஈச் அண்ட் எவ்ரி செகண்ட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு குற்றமுறை நெஞ்சு குறுக்கும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு குறுகுறுத்து ரொம்ப ரொம்ப வந்து நொந்து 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 கெட்டு போவான். இன்னும் சொல்லுவாங்க, விந்து விட்டவன் நொந்து சாவான், விந்து விட்டவன் நொந்து கெட்டான் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த விந்தன்ற இழந்த ஒரு ஆண், விந்துன்ற விஷயத்தை இழந்த ஒரு ஆண் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில் கஷ்டப்படுவாங்க. சரி, ஓகே, இப்போ என்னதான் அதுக்கெல்லாம் சொல்யூஷன், என்னதான் தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, நீங்கள் ஒரு உறுதியான ஒரு முடிவெடுங்க. மிக மிக உறுதியான, ஓகேங்களா, உறுதியான இறுதியான ஒரு முடிவெடுங்க. என்ன முடிவு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இனிமேல் நான் என்னுடைய விந்து சக்தியை வீணாக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதி எடுங்க. பல முறை உறுதி எடுத்தாச்சு, ஓகேங்களா? பல முறை, சில நூறுகள் சில ஆயிரம் முறை உறுதி எடுத்தாச்சு. உறுதி எடுத்தும் என்னால் வந்து அந்த விஷயத்தை வந்து காப்பாற்ற முடியலை, என்னுடைய விந்தை வந்து நான் இழந்துடுறேன், நான் வந்து அதை வந்துட்டு வெளியேற்றிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற ஆண்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. பட் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் முடிவு எடுத்தீங்க, ஆனால் உறுதியான முடிவு எடுக்கலை. உறுதியான முடிவு எடுத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வீணாக்கியிருக்க மாட்டீங்க. சரி, ஓகே, இதுலேருந்து எப்படி வெளியில் வரலாம்? நான் வந்து ரொம்ப அடிக்ஷன் ஆகிட்டேன், ரொம்ப ரொம்ப நான் இதுலேருந்து அடிமை ஆகிட்டேன், எனக்கு வந்து இதில் ரொம்ப ரொம்ப வந்துட்டு ஒரு பழக்கம் வந்து அதிகமாகிடுச்சு, இதுலேருந்து என்னால் வெளியே வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவஸ்தைப்பட்டீங்கன்னா ரெண்டு விஷயம். ஒன்று வந்து நம்மளுடைய சேனலுக்கு இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது. அந்த இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு வந்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு டேரெக்டாக பேசுவேன். நான் வந்து உங்கள்கிட்ட டேரெக்டாக வந்து மெசேஜ் பண்ணுவேன். PRABA_SCREEN Praba Screen அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது. அந்த இன்ஸ்டாகிராம் பேஜில் நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுவேன். அப்படி இல்லைனா என்கிட்ட இன்ஸ்டாகிராம் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறவங்க நிறைய பேர். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணலான்னா +91 9080036093 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்கள்கிட்ட நான் வந்து சேட் பண்ணுவேன். ஸோ இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். +91 9080036093. ஸோ இது சம்மந்தமாக நிறைய வந்துட்டு ஆன்லைன் கிளாஸஸ் இருக்குது, நிறைய வந்து ஆஃப்லைன் கிளாஸஸ் இருக்குது. அந்த கிளாஸஸில் நீங்கள் வந்து கலந்துக்கும் போது உங்களுக்கு வந்துட்டு நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்கும். தேவைப்படும் போது சஜஷன்ஸ், தேவைப்படும் போது ஆலோசனைகள், உங்களுக்கு வந்துட்டு சில கேள்விகளுக்கு சில பதில்கள், உங்களுடைய குழப்பங்களுக்கு வந்து தீர்வுகள் எல்லாமே கிடைக்கும்.
அதனால் வந்து உங்களுக்கு இந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா, விந்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இந்த சுய இன்பம், இந்த ஆபாச திரைப்படங்கள் பார்க்கறதுனால வந்து ஏற்பட்ட விளைவுகள், அப்புறம் சொல்லுவாங்க பார்க்குறீங்களா, அதிகமாக வந்துட்டு இந்த பழக்கம் என்பது அதிகமாகிடுச்சுன்னு சொல்லிட்டு, அதாவது அடிக்ஷன் ஸ்டேஜ் சொல்லுவாங்க பார்க்குறீங்களா, அந்த மாதிரிலாம் இருக்குதுன்னும் போது நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த கிளாஸில் கலந்துக்கோங்க. இந்த கிளாஸில் கலந்துக்குன்னா நிறைய பேருக்கு வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு வாழ்க்கை மாறி இருக்குது. வாழ்க்கைன்றது அவங்களுக்கு அற்புதமாக மாறி இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதை பற்றின டெஸ்டிமோனியல்ஸ், அதை பற்றின ஃபீட்பேக்ஸ் எல்லாம் வந்துட்டு இனிமேல் நம்ம சேனல் அடிக்கடி வரும். நான் என்ன சொல்கிறேன்னா வந்துட்டு ஒரே ஒரு விஷயம், உறுதியாக ஒரு முடிவு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அந்த உறுதியான முடிவு என்னென்னா, நான் எப்போவுமே வந்துட்டு ஆரோக்கியமாக இருப்பேன், நான் எப்போவுமே வந்துட்டு என்னுடைய சக்தியை வந்துட்டு விந்து சக்தியை வந்து வீணாக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக இருங்க. உறுதியாக இருக்கும்போது உங்களால் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். ஸோ இந்த விந்தை வந்து இழக்கிறதுனால என்ன பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எதனா டவுட் இருந்துச்சுன்னா கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்குது, அந்த பெல் பட்டனில் கிளிக் பண்ண வச்சுருக்கீங்க, அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏற்படுற ஒரு ஒரு சந்தேகங்களுக்கும் ஒரு ஒரு குழப்பங்களுக்கும் கண்டிப்பாக இந்த தீர்வுன்றது கிடைக்கும். நம்ம வீடியோஸை தொடர்ந்து பார்த்துட்ருக்கிற ஒரு ஒருத்தருக்கும் மிக்க மிக்க நன்றி. மீண்டும் நாளைக்கு இன்னொரு வீடியோ பதிவில் கண்டிப்பாக சந்திக்கலாம். Thank you.